வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு ஆதி அழகு தமிழில் நம்ம ஒரு பழமொழி தான் பார்க்க போகிறோம். பழமொழிகள் நம் முன்னோர்கள் அவங்களோட அனுபவத்தை தான், அனுபவ மொழிகளை தான் சின்ன சின்ன சொற்றொடரில் பழமொழியாக நமக்கு தந்திருக்காங்க. அந்த காலத்தில் தந்த அந்த பழமொழிகள் இன்றைக்கு வரைக்கும் நம்ம புழக்கத்தில் இருக்குது. நம்ம அதை உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். சில பழமொழிகள் நமக்கு அதோட பொருள் தெரிஞ்சு பயன்படுத்துகிறோம், சில இது பொருள் தெரியாமலே பயன்படுத்துகிறோம். சில பழமொழிகள் அப்படியே அர்த்தம் தரக்கூடிய பழமொழிகள், சில பழமொழிகள் மருவிய பழமொழிகளாக இருக்குது. அது மாற்றமடைந்து வேற அர்த்தத்தில் நம்ம பொருள் கொண்டுட்டு இருக்கோம். அதனால் நம்ம இந்த ஆதி தமிழில் நிறைய பழமொழிகள், மருவிய பழமொழிகள், மருவாத பழமொழிகள் எல்லாமே நம்ம பதிவிட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள். எப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பழமொழி என்னன்னா, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான். ஊக்குவிக்க ஆள் இருந்தால், ஊக்குவிக்கனா நம்மளை, அதாவது நம்மளை நல்ல சப்போர்ட் தந்து என்கரேஜ் பண்ணி விடுறது. என்கரேஜ்னா ஊக்கப்படுத்துறது. எப்போ உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதாவது ஒரு படிக்காத குழந்தைய கூட கொஞ்சம் படிக்க வருத்தப்படலாம். அதுக்கு அறிவு இருந்தாலும் சில குழந்தைகள் சோம்பல் பட்டு படிக்காமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட குழந்தைகளெல்லாம் அந்த அறிவை கண்டுபிடிச்சு உன்னால் முடியும் அப்படின்னு லேசாக தட்டி எழுப்பிட்டா போதும், அதுங்க எந்த ஒரு லெவலுக்கு போயிடும். நிறைய பேர் சின்ன வயசுல நல்லா படிக்காமல் சும்மா அப்படி விளையாட்டுத்தனமாக கூட இருப்பாங்க. அவங்களெல்லாம் அவங்க ஆசிரியர்கள் அதை கண்டுபிடிச்சி, நீ படிச்சேன்னா நீ பெரிய ஆளாக வரலாம் அப்படின்னு அவங்க ஊக்கம் கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைகள்லாம் பிற்காலத்தில் பெரிய ஆட்களாக வந்திருக்காங்க. இதை நம்ம கண் கூட காணலாம். நிறைய அரசு பள்ளிகளில் கூட குழந்தைகள்லாம் அது ஏழைகளாக இருக்கலாம். சில குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கிறது, சில பள்ளிக்கூடங்களில் ஏழை குழந்தைகள் தான் படிக்கும். ஏன்னா பணக்காரங்கெல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துக்கு போயிடுவாங்க. இந்த அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளெல்லாம் அதுகளுக்கெல்லாம் நல்ல திறமை இருக்கும். திறமைன்னா அந்த மற்ற மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சிலெல்லாம் படிக்கிற குழந்தைகளை விட மிகவும் திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒன்று ஏன்னா அவங்களுக்கு பணம் கொஞ்சம் பற்றாக்குறையாக, பொருளாதார ரீதியாக தான் அவங்க கொஞ்சம் குறைந்த லெவலில் இருப்பாங்களே ஒழிய அவங்களுக்கு மற்ற எல்லா அறிவுலாம் ஐக்யூலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைகளை அங்கே வேலை பார்க்குற ஆசிரியர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இந்த குழந்தைக்கு இதை முடியும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஓவியம் வரைவனாக இருந்தால் அவனை அதில் ஊக்குவிப்பாங்க. ஒரு பாட்டு பாடுற திறமை இருந்தால் அதில் ஊக்குவிப்பாங்க. இன்னொன்று ரொம்ப புத்திசாலியாக படிக்கக்கூடிய திறமை இருந்தால் அவனோட படிப்புக்கு உதவுவாங்க. எப்படின்னா அவனால் முடியாட்டு கூட அவனுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு, நீ படித்தால் நிச்சயம் ஒரு மருத்துவராகவோ இன்ஜினியராகவோ இல்லை ஒரு கலெக்டராகவோ கூட வரலாம் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் அப்படி, அதாவது அரசு பள்ளியில் படித்தவங்க கூட பெரிய அளவில் ஆசிரியர்களின் அதாவது ஊக்குவிக்கிறதுனால அதனால அவங்க எவ்வளோ பெரிய நிலையை அடைஞ்சிருக்காங்க. சின்ன வயசுல ஒரு பாவமாக படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு உச்சக்கட்ட நிலையை வாழ்க்கையில் ஒரு பெரிய பதவி, பெரிய இடத்த வாழ்க்கையில் பிடிச்சிருப்பாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்த ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை வீட்டில் அவங்க அம்மா அப்பா கூட நிறைய வீட்டில் அந்த குழந்தைகளை ஊக்கம் கொடுப்பாங்க. அப்படி ஊக்கப்படுத்துறாங்க. ஊக்கம்னா உற்சாகம் கொடுத்து உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை ஊட்டுறதுதான் ஊக்கம், ஊக்குவிக்கிறது. ஊக்குவிக்கிறதுனா உன்னால் முடியும். சிலவங்க என்ன செய்வாங்கன்னா, குழந்தைகள் வந்து ஃபெயில் ஆயிட்டு, எதுலையா ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அதுக்காக போட்டு இது பண்ணக்கூடாது. அதுக்கு ஏற்கனவே மனசு நொந்து இருக்கும். அந்த நேரத்தில் நீ என்ன இப்படி இப்போ ஃபெயில் ஆகிட்டேன்னு அடிக்கவும் கூடாது, திட்டவும் கூடாது. ஓரளவு நம்ம குழந்தை தானே, நம்ம வந்து சரி போட்டுப்பா, யார் ஃபெயில் ஆனால் கூட என்ன சொல்லணும்னா, தோல்வியை கண்டு தோல்வி தான் வெற்றிக்கான படிப்பா, போகட்டும், இந்த தடவை விட்டுரு, நீ அடுத்த தடவை முயற்சி செய்து படி, உன்னால் நிச்சயம் முடியும் அப்படின்னு ஊக்கப்படுத்தினா நிச்சயம் அந்த குழந்தை வந்து அடுத்த தடவை பாஸ் ஆகிவிடும். பாஸ் ஆகி அடுத்த வகுப்புக்கு போயிடும். அதனால குழந்தைகளையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தோல்வி பெற்றால் கூட நாம் வந்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்த வேண்டும், மேலும் மேலும் முன்னேறுவதற்கு. இப்படி வருது. இன்னொன்று என்னன்னா, அவங்கள அதாவது ஊக்குவிக்க ஆள் இருந்தால், இப்படி ஊக்கப்படுத்துவதற்கு ஆள் இருந்தால் அவன் பெரிய லெவலுக்கு வந்துடுவான். அதை தான் இப்படி பழமொழியாக சொல்லியிருக்காங்க. என்ன பழமொழி? ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான். ஊக்குங்கிறது வந்து ஒரு சின்ன நம்ம பின்னு, நம்ம இந்த சேலையிலலாம் கூட இதில் மாட்டுவோம், நல்லது எதுலையாவது மாட்டுறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு பின்னு, அதாவது சேஃப்டி பின்னுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த ஊக்கு. ஊக்கு வந்து சின்ன பொருள் தான். அதை விற்கிறவங்க ஒரு சின்ன வியாபாரியாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு சிறு வியாபாரி, அதில் கொஞ்சம் லாபம் தான் அவனுக்கு கிடைக்கும். அதில் வந்து அப்போ ஒரு சின்ன வியாபாரியாக இருப்பான். அந்த ஊக்கு விற்கிறவனை கூட நம்ம ஊக்குவிக்கிற வழியில அவனை உற்சாகப்படுத்தினோம்னா, உன்னால் முடியும் உன்னால் முடியும்னு சொன்னா அவன் ஒரு தேக்கு விற்கிறவனா ஆயிடுவான். ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான். தேக்கு விற்கிற அளவுக்கு அவனுக்கு பலம் வந்து விடும். நாம் ஊக்குவித்தால் எப்படி பலம் வரும்? தேக்கு என்னது? ஊக்குக்கும் தேக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஊக்கு சின்ன பொருள், தேக்கு வந்து அந்த தேக்கு மரம் அதோட சிறப்பை சொல்லவே முடியாது. அது விலை மதிப்பற்றது. வீட்டு கூட பாருங்க, தேக்கு மரத்திலேயே சிலர் கதவு ஜன்னல் எல்லாம் போடுவாங்க. அது நிறைய விலை உள்ளது. இன்னொன்று, அந்த தேக்கு மரத்தின் சிறப்பு என்னன்னா, மற்ற மரங்களை போல எளிதில் கரையான் அரிக்காது. அதனால தான் அதை எல்லாரும் விரும்ப காரணம். ஸோ அப்படிப்பட்ட தேக்கு மரம் ரொம்ப விலை கூடின பொருளுங்களை அவன் தேக்கு மர கடை வச்சிருக்கவன் எல்லாமே அவன் பெரிய பணக்காரனாக தான் இருப்பான், பெரிய அளவில் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான். அதனால இந்த ஊக்குவிக்கிறவன் கூட நீ நல்லா உற்சாகப்படுத்தி அவனை மேலே கொண்டு வந்தீன்னா அவன் நிச்சயம் தேக்கு விற்பவனா மாறுவான். அந்த அளவுக்கு அவனோட நிலைமை வந்து அவன் கீழே இருந்து ஒரேடியா மேல் லெவலுக்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்துடுவான். இதை தான் அந்த பழமொழி சொல்லுது. அதான் அதாவது ஊக்குவிற்பவனை ஊக்குவிக்கிறவனை ஊக்குவித்தா ஊக்குவிக்கிறவன் கூட என்ன செய்வான், தேக்கு விற்பவனாக மாறிவிடுவான் அப்படிங்கிறது அந்த பழமொழியோட அர்த்தம். இன்னைக்கு இந்த பழமொழிக்கான பொருளை நாம் நன்றாகவே தெரிந்து கொண்டோம். வணக்கம்.